அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
உடல் பெண் செய்தது.
சரிங்க.
நம்மளுடைய உடலுக்குத உயிரை தகப்பனால் ஆணால் கொடுக்கப்பட்டது. இந்த ஆணு கொடுத்த உயிரை வச்சு பெண்ணு உடலை உருவாக்குறான். அதனால தான் ஆணை விட பெண்ணுக்கு பாசம் ஜாஸ்தி. இந்த உடல் அடையாள பொருள். இந்த உடைய அடையாள பொருளாகிறதால ஆண்களை விட பெண்களுக்கு பாசம் ஜாஸ்தி. அப்போது இந்த உடலும் உயிருமா இருந்து தான் உலகத்தை இயக்குறோம் நம்ம.
சரி.
அதே மாதிரி உடலுக்குள்ள இறைவனுடைய சக்தி எங்கெங்கே இருக்குதுன்னு அந்த ஆறு ஸ்தானத்துலேயும் ஏழு ஸ்தானத்துலேயும் சொல்லின்னு வரேன்.
ம்.
இப்போது நான் இவ்வளோ நேரம் என்ன பேசணும் அது எல்லாமே சொல்லிட்டாரு.
சொல்லிட்டார்.
நான் நம்ம மனுஷன் எதை எதை பண்ணின்னு இருக்கிறோம், எதை பண்ணக்கூடாது, எதை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார் அந்த பாடலில்.
ஆமாங்க.
மூலத்தில் உதித்தெழுந்த முக்கோண சக்கரத்துள் வாழைதனை போற்றாமல் மதிமறந்தேன் என்றார்.
ஆமாம்.
முதல் ரெண்டாவது பாடத்தில் நம்ம அதை தான் உபதேசமாக கொடுக்குறோம்.
ம்.
அந்த இடத்த நீ ஊற்று ஊற்று பார்த்துக்கின்னு இருக்கணும். ஆனால் பார்க்க முடியல, ஏன்னா நமக்கு நேரம் இல்லை. கதவு மூட்டை உள்ள உட்காந்தா பொண்டாட்டி வெளியே இந்த கதவு தட்டுது. உந்தி கமலத்து உதித்து நின்ற பிரம்மாவை சந்தித்து காணாமல் தட்டிழந்தேன் போற என்னார்.
ஆமாம்.
இதுக்கு அடுத்த ஸ்தானம் மூலாதாரம் சூதிஸ்தானம். அங்கே பிரம்மான்ற கடவுள் இருக்குது. அந்த கடவுளை நான் பார்க்கணும். அதுதான் பிறப்பு கடவுள்.
சரிங்க.
அதனால் என்ன சொல்கிறாங்க, மூணு கடவுள் பேர் சொல்கிறோம். ஆக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள்ன்ட்டான். அழிக்கும் கடவுள்னு ஒரு கடவுளே கிடையாது, மறைக்கும் கடவுள் அது.
ம்.
முதுமை வந்தால் உன்னை மறைச்சிட்டு வேறு ஒரு ஊத்தை எடுத்து கொடுக்கும். அதான் சிவத்தினுடைய வேலை. இது வந்து நீ என்னென்ன போடுறியோ அதெல்லாம் அரைச்சி உனக்கு பல பொருள்களை ஆக்கி கா உன் உயிரை உண்டாக்கி வச்சுக்கிறது மகாவிஷ்ணு.
சரிங்க.
பிறப்பு இறப்புக்கு காரணமாக இருக்கிறது பிரம்மா. இதையெல்லாம் நான் தேடாமல் உலகத்தையே தேடி தேடி நான் அழிஞ்சிட்டேன்றார் அந்த ஏழு ஸ்தானத்துலையும் சொல்கிறார்.
சரி.
நாத விந்து நயமுடன் பாராமல் பேதம் மயங்கி ஜாதி மதம் குலம் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இதை பேசியே அழிஞ்சினேன் நான் இவ்வளோ நாள். ஆனால் எனக்குள்ள இவ்வளோ அற்புதமான சக்திகள் இருக்குது, இதையெல்லாம் நான் அறியாமல் முட்டாளாக வாழ்ந்திருக்கிறேன்னு வருத்தப்படுறாரு. இது அறிஞ்ச பிறகு
ம்.
ஒவ்வொரு மனிதனும் இதை அறியறதுக்கு பழகணும். அதை தான் இந்த உபதேசமே கொடுக்குறோம்.
சரிங்க.
உச்சி வெளி வெளியில் ஒரு ஜான் உபதேசம் கொடுக்குறோம். இது எதுக்கு? இந்த உயிராகப்பட்டது ஒம்பது நவதுகாரத்தில் போயிடும் இயற்கை இது. ஆனால் இந்த அந்த பாதையில் இருக்கிறவனுக்கு அப்படி போகக்கூடாது. உச்சி வழியில் போனால் தான் அடுத்த பிறப்பை சுத்த பிறப்பை எடுக்க முடியும். அதனால் அந்த உயிர் போகிறதுக்கு அந்த பழக்கத்தை பண்ணி கொடுக்குறோம். அதை அவங்க சொல்கிறார். இதை பார்க்காம நான் ஊரை பார்த்து மயங்கி கெட்டனே அப்படின்றார்.
ம்.
நம்ம எல்லாரும் அதான் பண்ணிங்கிறோம். அதனால் இனிமேலாவது அதை பார்க்க பழகுங்க. மனித நிலை தான். நீ வேலைக்கு போனீன்னா நீ போய் வேலை மேலே வேலை செய்கிற இல்லை, வேலை செய்யும்போது அது நடராஜ தத்துவம்.
சரிங்க. ஆமாம்.
வீட்டுக்கு வந்தீங்கன்னா நீ உன் பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிற, அது சிவலிங்க தத்துவம்.
சரிங்க. சரி.
பொண்டாட்டிக்கிட்ட சேர்ந்துட்ட பிறகு பிரிஞ்சிட்டீங்கன்னா போய் கடவுளை வழிபடுற, அது தியான தத்துவம்.
அது நம்ம வாழ்க்கை முறை.
எல்லாமே உன்னை வச்சு தான்பா கடவுள் வழிபாடு.
சரிங்க.
இதுதான் கடவுள் வழிபாடு. உலகத்தை இயக்கத்துக்கு நடராஜரா நடனம் ஆடுறார். பூமி சுத்தாது இல்லைன்னா, பூமி நீ சுத்தலைன்னாக்கா உயிரினங்கள் இயங்காதீங்க.
சரிங்க.
அதனால் அந்த நடராஜர் கோலத்தில் அவர் நடனம் புரிகிறார். அந்த நடனம் புரிகிறதால உலகம் சுத்துது. சூரியன், சந்திரன், பூமி எல்லா கோள்களும் சுற்றிக்கினுக்குது. அதுக்கு நடனம், அதாவது தொழில் நடக்குது.
சரிங்க.
லிங்க வடிவத்தில் ஆணும் பெண்ணும் இணைஞ்சார், அதானே லிங்கம்.
ஆமாம் ஆமாங்க.
அது இல்லற குடும்பத்துக்கு அழகு, அது தெய்வ வழிபாட்டுக்கு அது. அதுக்கப்புறம் நிஷ்டை கோலம். நீ இது எல்லாம் பண்ணி போட்டு கடவுளை வழிபடு அப்படின்றதுக்கு நிஷ்டை கோலம்.
மிஸ்டேக்.
எல்லாமே மனிதனுக்காக வகுத்தது தான்.
சரிங்க.
இதை நம்ம ம மனிதன் புரிஞ்சிக்கிறதே இல்லை. இறைவனுடைய ஏக்கம் இல்லை, இறைவனுடைய ஓசை இல்லை உலகத்துலன்னா உலகம் இயங்காது. உலகத்தில் ஒரு ஓசை வந்துக்கினே இருக்குது. இப்போ நாசாவில் கூட வெளியிலேருந்து ஒரு ஓசை ஓம் ஓம்னு ஒரு சத்தம் வருது அப்படின்னு நாசா விண்வெளி அறிக்கை கொடுத்தான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போது அந்த ஓசைன்னு ஒன்று இல்லைன்னா உலக இயக்கம்னு ஒன்று இல்லை. உலகம் இயங்கிறதுக்கு அந்த ஓசை வேணும். நீ ஏங்கிறதுக்கு உனக்குள்ள ஓசை வேணும். உன்னை விட்டு ஓசை பண்ணால் தான் செத்தா மோளம் அடிக்கிறது. அவரை விட்டுட்டு வெளியே வந்துடுச்சு ஓசை, அவர் படுக்கையில் இருக்கிறாரு, போயிட்டாரு அப்படின்றதுக்கு தான் வெளியே சங்கு செமகலை வைக்கிறது, வெட்டியார் மோளம் வைக்கிறது, எல்லாம் வைக்கிறதுக்கு காரணம் உனக்குள்ளே இந்த ஓசை வெளியே வந்துச்சுன்றது.
ம்.
உனக்குள்ளே இருக்கிற ஓசை இருக்கிற வரைக்கும் தான் உன்னுடைய இயக்கம். உன்னை விட்டு ஓசை வெளியே வந்தால் நீ இருக்க மாட்ட உலகத்தில். இறைவன் அங்கே ஓசை வடிவத்தில் இல்லைன்னா உலகமே இயங்காது, ஒன்றா சூன்யமாக மாறி போயிடும். அதனால் சிவபெருமான் நடனம் ஆடிக்கினே இருக்கிறார் இந்த உலகம் இயங்கணுன்றதுக்காகவே. இதுதான் இயற்கை கடவுள், மற்றெல்லாம் செயற்கை கடவுள்.
இல்லையா?
நாய் கடிச்சிச்சுன்னா தொப்புல சுற்றி பதினாறு ஊசி போடணுவான்.
ஆமாங்கய்யா.
ஆனால் மனுஷன் கட்சி தன்னா ஊசியே கிடையாது, அவ்வளோ பாய்சன்.
ஓ.
அப்போது சுடுகாட்டில் போய் மனுஷன் பல்ல எது எடுத்துன்னு வந்து ஏழ்ச்சி அதுக்கு போட சொல்லுவான் கட்சி இடத்துல.
ஓ.
அவ்வளோ விஷம் நம்ம தான். வாயில் கொஞ்சோண்டு அரிசி அடக்கி வச்சுருந்துட்டு ராத்திரி போட்டுக்கின்னு அடக்கி வச்சுருந்துட்டு காலையில் துப்பணும்னா அதை துண்ட கோழியெல்லாம் செத்து போடும்.
ஓ.
அவ்வளோ விஷம் நமக்குள்ளே இருக்குது. ஆனால் நம்ம என்னமோ உத்தமன்னு நினச்சிங்கிறோம். நம்ம நம்மளை பற்றி நமக்கு தெரிஞ்சதில்லை, தெரிய தெரிஞ்சுக்கிறதும் இல்லை.
சரிங்க.
அவ்வளோ விஷங்குது. திருப்பாக்கடல் அப்படின்றது வயிறு,
சரிங்க.
மேருமேடுன்றது தலை
சரிங்க.
இல்லையா, வாசிக்கின்றது இந்த மூச்சு.
ஆமாம். அந்த பாம்பு, வாசுகி பாம்பு.
ஆமாம், இந்த கயற்றால் இந்த கயிறு ஓடும்போது தான் இந்த அன்னம் ஜீரணம் ஆகுது. இது ஓடலைன்னா புளியப்பம் வந்துடும், அஜீரணம் ஆகிடும், செத்து போயிடும்.
ம்.
இதில் இருந்து வர்ற விஷமும் வருது. அது வந்து அந்த பிராணனும் அபானனும் தடுத்து. இதை கடையிறதுக்கு மேரு மத்து வேணும், மலை என்ற தலை வேணும்.
சரிங்க.
மலையை போட்டு கடைஞ்சாங்கல்ல, மலையை போட்டு கடையிறது இல்லை, அந்த தலையை போட்டு கடையணும்.
ம்.
தலையில் வாசின்னு ஒரு காத்துக்குது, அது சிவமாக இருக்குது.
சரி.
அது என்ன பண்ணுது, உடலுக்குள்ளே வர விஷயத்தை நெஞ்சு வரைக்கும் நிறுத்திடுது. அதனால் நீலகண்டர்னு பேர் வருது.
நான் உணர்ந்தேன் ஐயா.
கண்டிப்பா.
அந்த இடத்துல நாங்க போகும்போது நானும் இன்னொரு சீடரும் போனோம்.
ம். ம்.
அந்த டைம்ல ஒரு ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த இடத்துல இருந்து நாங்க வெளியே வந்துட்டோம். வந்த மறு அந்த செகண்டே வேத்து விறுவிறுத்து ஊத்தி இருக்குது.
ஆ.
காலையில நாங்க அதை காலம்புற அந்த வீடியோவில் நாங்க பாக்குறோம்.
பார்க்குறேங்க. ம்.
அதே மாதிரி நாங்க இருக்கும்போது அது நிறைய நடந்திருக்குது. அது எ- எதனால ஐயா நீங்க கஷ்டப்படுறீங்க, ஒவ்வொரு மக்களும் கண்ணீர் சிந்துறது உங்களுக்கு பார்க்க முடியல அப்படின்றது தோணுது எங்களுக்கு.
ஆமா, ஆமா.
ஆனா இருந்தாலும் சரியாயிடும்ன்ற நம்பிக்கையை நீங்க எங்களுக்கு கொடுக்குறீங்களே, அங்க நீங்க நிக்கிறீங்களேன்னு நினைக்கும் போது எங்களுக்கு அது அது அளவு கடந்த அது ஒரு ஆனந்த பேரானந்தத்துலதான் அந்த கண்ணீரே வருது.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
போராட்டம்னு ஒண்ணு இருந்தா அந்த இடத்துல கண்டிப்பா ஜெயிப்போன்ற ஒரு நம்பிக்கை எங்க ஐயா கரெக்டா கொடுக்குறாரு அப்படின்றது மக்களுக்கு போய் சேருது.
குடுக்குறாரு. குடுக்குறாரு. ஆமா. சேரணும். ஆமா.
அந்த மக்களை வந்து பார்க்கணும், இந்த இதோட போறது இது இல்ல, இதையும் கடந்து போவோம் அப்படின்னு, இதுக்கும் மேல ஒருத்தன் இருக்கான், நமக்கு நமக்கானது கண்டிப்பா அதை நான் உணர்த்துறேன் அப்படின்றது எடுத்துக்காட்டா அவர் ஐயா கொடுக்கும் போது எங்களுக்கு அளவே க- அ- அது சொல்ல முடியல.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
ராத்திரி பன்னெண்டு மணி கூட நாங்க உட்காந்துருக்கோம். உட்காந்து நாங்க பார்த்து அழுதுருக்கோம். பாடம் பண்றதோ யோ- யோசி ஒரு யோ- ஒரே யோசனையில தான் இருக்குதே தவிர அந்த சிந்தனையில இருந்து நாங்க வெளியே வரணும்னா எங்க ஐயா எ- எங்களுக்கு இருக்காரு, நான் இருக்கேன், நீ கவலைப்படாதன்றது ஒரு பக்கபலமா கரெக்டா எங்களுக்கு எடுத்து கொடுத்து உணர்த்திட்டாரு.
கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
எல்லா மக்களுக்கும் அது ரீச்சாவும் ஆயிருக்கு. அது எல்லாருமே வந்து இப்படி ஒரு அதிசயம் நடக்குமா அப்படின்ற மாதிரி எங்களை எனக்கு ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து கேள்வி அதிசயம் தான்.
ஆமா. இது இது வந்து மிகப்பெரிய அதிசயம் அது.
அது வந்து எல்லாருக்கும் இது வருமா, இது எப்படி வரும், இது சாத்தியமா அப்படின்னு நினைக்கும் போது முருகருக்கே வேத்து ஊத்தும் போது சூரனை சம்காரம் பண்றத அதை நம்ம கண்குளிர பார்த்திருக்கோம்.
ம், ம், ம்.
அது எப்படி இப்ப வேர்வை தண்ணி ஊத்தி அதை தொடச்சி அதை காமிக்கிறாங்க. அப்படியே நமக்கு காமிக்கும் போது நம்ம ஐயா நமக்கு இருக்காரு, தெய்வத்தை ஒரு ஒரு வழியில நம்ம தெய்வத்தை நாடி போனோம், அந்த அளவுக்கு பக்தியா பட்னியும் பசியுமா இருந்து தெய்வத்தை நம்ம வணங்குனது எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தினா இதுக்கும் மேல ஒரு சக்தி இருக்கு, இது நடத்தக்கூடிய சக்தி இருக்குதுன்றதுனால இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காரு.
இருக்காரு.
அடுத்த நிலைக்கு என்ன போகணுமோ நீ அந்த நேரத்துக்கு போ அப்படின்னு வந்து நீ சேர்த்தத இடத்த வீணாக்க விடமாட்டாரு எங்க ஐயான்ற ம மனப்பூர்வமா நாங்க நம்புறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த காட்சியை நாங்க வெளி இப்போ நாங்கனால உபதேசம் வாங்கியிருக்கோம். இப்போ உபதேசம் வாங்கியிருக்கிறவங்களுக்கு இந்த அளவுக்கு உணர்வு இருக்கு. ஆனா பொதுமக்களுக்கு இன்னும் அந்த ஒரு உணர்வு இருக்கு, பரவாயில்ல இந்த அளவுக்கு சக்தி இருக்கா அந்த இடத்துல, நாங்களும் வந்து பார்க்கணும், நாங்களும் வந்து செய்யணும் அப்படின்ற அளவுக்கு அவங்க பேசுறாங்க.
ம் ம்.
அதே மாதிரி இது எல்லா மக்களுக்கும் போய் சேரட்டும்ன்றதான் இந்த கேள்வியே கேட்ட ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
மத்தபடி நாங்க வந்து எல்லாத்தையும் கடந்து போவோன்ற தைரியத்துல எங்க அப்பா எங்களுக்கு கொடுத்திருக்காரு, எங்க குருநாதர் எங்களுக்கு கொடுத்திருக்காரு.
நம்மளுடைய போராட்டம் எல்லாமே இது நம்மளோட சுயநலத்துக்காக நம்ம போராடல.
இல்ல
ஐயா எப்படி நோக்கத்துக்காக சுயநலம் இல்லாமல் இது எல்லாருக்கும் போய் சேரணும்னு தான் அந்த ஆசிரமம் கட்டி இவ்வளோ இருபது இருபத்தஞ்சி வருஷமாக பாடுபட்டு இருந்தாரோ, அந்த நோக்கம் எந்த வகையிலும் பாழாயிடக்கூடாது, இது சுயநலத்தில் இருக்கிற கூட்டத்துக்கு கிட்ட போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாமளும் போராடுறோம்.
கண்டிப்பா
இது கண்டிப்பாக நம்ம காலத்துக்கு அப்புறமும் அடுத்த தலைமுறை வந்தாலும் இங்கே ஒரு அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இந்த ஆசிரமம் இருக்கணும்.
இருக்கணும் இருக்கணும்
அந்த நிதானத்தோட எந்த விதமான இது போல ஒரு பிரச்சனை எதிர்காலத்தில் யாருக்குமே நடக்கக்கூடாது, இந்த ஆசிரமத்துக்கு இனிமேல் நடக்கவே கூடாது.
நடக்கணும்.
அந்த முயற்சியை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது எல்லாமே நல்லபடியாக ஆகும் கூடிய சீக்கிரம். அதுக்கு ஐயாவோட ஆசீர்வாதம் தான் இந்த வெளிப்பாடு எல்லாமே ஐயாவோட ஆசீர்வாதம். நான் இருக்கிறேன்ப்பா, நீங்கள் ஏன்பா கவலைப்படுறீங்க?
ஆமா,
நான் ஒரு முடிவு போட்டு வச்சிட்டேன். இறைவன் போட்ட முடிச்சு எப்பவுமே மாற போகிறதே கிடையாது. அதை நமக்கு ஆ அதே தான் அதே தான் நமக்கு ஒரு படிப்பினை கொடுக்குறாரு.
சோதனை இல்லாம சாதனை இல்லைன்னு ஐயா நமக்கு உணர்த்துறாரு.
உலகம்னா பாருப்பா எப்படிலாம் இருக்காங்க, ஏதோ கெட்டவன் ஏதோ ஜெயிலில் தான் இருக்கிறான், ஸ்டேஷனில் தான் இருக்கிறான் அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க.
இல்ல
எல்லா இடத்துலையும் எல்லாருமே இருக்கிறாங்க, நீங்கள் வந்து நம்பி ஏமாந்துடாதீங்க அப்படின்றத நமக்கு படம் போட்டு காட்டுற.
ஆமா ஆமா ஆமா,
ஏன்னா நம்ம அப்படி தான் இருந்துட்டோம். நம்ம ஐயா சமாதி ஆனதுக்கப்புறம் நம்மளோட நோக்கம் ஒன்றே ஒன்று தான், ஆசிரமத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், ஐயாவோட புகழை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்ற ஒரே ஒரே நோக்கத்தோடு தான் நம்மளோட எல்லா செயலுமே இருந்தது.
மென்மேல வளரணும்.
அது நம்ம சீடர்கள் எல்லாருக்குமே தெரியும். வேற எதை பற்றியும் நம்ம யோசிக்கவே இல்லை.
இல்ல
ஒருவேளை அந்த மாதிரி யோசனை பண்ணியிருந்தா இந்நேரம் இந்த பிரச்சனை வந்திருக்காதோ என்னன்னு தெரியல. ஆனால் அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். எல்லாரும் அப்படி தான் போய் ஆகணும். போயிருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாரும் யாருக்குமே ஏற்பட்டிருக்காது. எல்லாருக்குமே எல்லா மரியாதையும் கிடைக்கும். உழைக்கிறவனுக்கு காலம் கைவிடாது.
கண்டிப்பா
உழைக்காம எல்லாமே வரணும்னா அது வாய்ப்பே கிடையாது. நாம் உழைச்சா மனுஷன் மறந்துடலாம், இறைவன் மறக்க மாட்டான், குருநாதர் மறக்க மாட்டார். காலம் நீ உழைச்ச உழைப்பை பதிவு பண்ணுது, அது என்றைக்குமே வீண் போகாது. ஆனால் உழைக்காமலே எனக்கு எல்லாம் வரணுன்றது தான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. நமக்கு எந்த விதமான அடையாளமும் தேவையில்லை அப்படின்றது தான் விஷயமே. பாடம் பண்ணக்கூடியவங்களுக்கு குருநாதரை கொண்டாடணும், அவரோட புகழை கொண்டு போகணும். அடுத்த தலைமுறையில் பத்து தலைமுறை வந்தாலும் இன்னைக்கு நாம் பண்ணக்கூடிய விஷயம்தான் என்னன்னைக்கு நிலைச்சு நிற்க போடுது. யார் பண்ணாங்கன்ற கேள்வியும் அங்கே வேணாம்.
இல்ல.
யாரோ பண்ணாங்கப்பா அந்த காலத்தில், அவரோட சீடர்கள் நல்லா பண்ணாங்கப்பா அப்படின்னு போகணும். யாரோட தனிப்பட்ட பேரும் அங்கே தேவையே கிடையாது. சீடர்கள் பாடுபட்டாங்க, ஐயாவோட புகழ் கொண்டோம். அப்போ இன்னைக்கு வர தலைமுறையும் அவ்வளோ பாடுபடணுன்ற அந்த எண்ணத்தை கொண்டு வரணும் பொது நலத்தோட அப்படின்னு தான் நாம் எல்லாரும் போராடுறோம். அந்த முயற்சியில் எந்த விதமான பின்னடைவும் இல்லாமல் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவாரு ஐயா. சரிங்களா?
சரிங்க சாமி.
நல்லது.